ஒரு சமயம் அபூர்வமான மந்திரம் ஒன்றை ஆஞ்சநேயருக்கு உபதேசித்த ஸ்ரீராமர், ஆஞ்சநேயா, இது மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம், எல்லோருக்கும் சொல்லிவிடாதே, பக்குவமுள்ளவர்களுக்கு மட்டுமே இதை உபதேசிக்க வேண்டும் என்று கூறினார். மறுநாள் ஏதோ பறை ஒலிக்கும் சத்தம் கேட்டு உப்பரிகைக்கு சென்று வீதியை பார்த்த ஸ்ரீராமர் திடுக்கிட்டார். காரணம், அங்கே ஸ்ரீராமர் ரகசியமாய் உபதேசித்த மந்திரத்தை பறை அறிவித்து வீதி வீதியாய் சொல்லிக் கொண்டிருந்தார் ஆஞ்சநேயர். இதை கண்டு கோபமடைந்த ராமர் ஆஞ்சநேயரை வரவழைத்து, என்ன காரியம் செய்கிறாய்? பக்குவமுள்ளோருக்கு மட்டுமே சொல்ல வேண்டிய மந்திரத்தை பறையறிவித்து சொல்கிறாயே என்றார். அமைதியாக ஸ்ரீராமரை நமஸ்கரித்து, சுவாமி, தாங்கள் எனக்கு போதித்த அந்த மந்திரத்தை அடியேன் பக்குவமுள்ளவர்களுக்கு மட்டுமே உபதேசம் செய்திருக்கிறேன். தங்கள் உத்தரவை நான் மீறவே இல்லை. வேண்டுமானால் அடியேன் அறிவிப்பை கேட்டவர்களில் சிலரை அழைத்து தாங்களே விசாரிக்கலாம் என்றார் ஆஞ்சநேயர். உடனே ஸ்ரீராமர் சிலரை வரவழைத்து, ஆஞ்சநேயன் சொன்னது உங்களுக்கு ஏதாவது புரிந்ததா என்று கேட்டார். ஸ்ரீராமர் அனைவரிடமும் கேட்ட கேள்வி ஒன்றுதான், ஆனால் பதில்கள்தான் பலவிதமாக வந்தன. சிலர், மாருதி ஏதோ மனம் போன போக்கில் உளறிக்கொண்டு போனான், ஆனால் எங்களுக்குத்தான் எதுவும் புரியவில்லை என்றனர். இன்னும் சிலரோ, அனுமன் பேசியது புரியாவிட்டாலும் அவற்றை கேட்க நகைச்சுவையாக இருந்தது என்றனர். இவ்வாறு பலரும் பலவிதமாக கூற, பக்குவமான ஞானவான்கள் சிலர் மட்டும், ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவே, அனுமன் உபதேசித்தது சாதாரண மந்திரமா என்ன? பிறவி பிணியையே தீர்க்கக்கூடிய மந்திரமாயிற்றே என்று சொல்லி மெய் சிலிர்த்தனர். விதைக்கும் விதை என்னமோ ஒன்றுதான், ஆனால் அவை விதைக்கப்படும் நிலத்திற்கு தகுந்தாற்போல்தானே விளைகிறது. நிலம் நன்றாக இருந்தால் கூட அவ்வப்போது நீர் உரமிட்டு பத்திரமாக பாதுகாத்தால் தானே நன்றாக விளைச்சல் காணும். அதுபோல் குரு உபதேசிக்கும் மந்திரத்தை எல்லோரும் பெற்றுக்கொண்டாலும் அது பக்குவப்பட்டோரின் உள்ளங்களில் மட்டுமே பதிந்து வெளிப்படத் துவங்குகிறது.